அன்பிற்குரிய இளவல் அறிவன் அவர்கள் புதுச்சேரியில் ஒரு அருங்காட்சியகத்தை தொடங்கி உண்மையான ஒரு அருங்காட்சியகமாகவே, பல்துறை சார்ந்த ஒரு அருங்காட்சியகமாக அதனை தொடர்ந்து பல்வேறு இடர்பாடுகளுக்கிடையில் நடத்தி கொண்டு வருவது மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய செய்தி. இது புதுவை மக்கள் மட்டும் அல்லாது இது போன்ற பழமை தொன்மை சார்ந்த நிகழ்வுகளிலே அக்கறை கொண்டுள்ள உலக மக்கள் சமூகமே அறிவன் அவர்களுக்கு கடமைப்பட்டிருப்பதாக நான் உணர்கிறேன். புதுச்சேரியிலே எதற்கு ஷேக்ஸ்பியர் பற்றிய ஒரு கண்காட்சி என்ற ஒரு கேள்வி சிலருக்கு எழலாம். அவர் ஒரு நாட்டிற்கு அல்லது ஒரு சமூகத்திற்கு சொந்தமானவர் அல்ல. நாடக கலையை நேசிக்கின்ற உலக மக்கள் அனைவருக்குமான உறவினர் அல்லது சொந்தக்காரர் தான் ஷேக்ஸ்பியர். அதனால்தான் அவர் சொன்னார், உலகம் ஒரு நாடக மேடை, அதில் நாம் எல்லாம் நடிகர்கள் என்று. அந்த வகையிலே ஷேக்ஸ்பியர் என்பவர் உலக மக்கள் சமுதாயத்தால் கொண்டாடப்பட வேண்டியவர். அவருடைய நாடகங்கள் மொழிபெயர்க்கப்படாத மொழியே இல்லை என்று சொல்லலாம். அந்த வகையில் ஆங்கிலேயர்களை பொறுத்த மட்டிலே இலக்கியத்தை, குறிப்பாக நாடக இலக்கியத்தை கொண்டாடக்கூடிய சமூகமாகவே அவர்கள் தொடர்ந்து பல நூற்றாண்டுகளாக இருந்து வருகிறார்கள். அந்த வகையில் நாமும் இங்கு ஒரு நாடக கலைக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இது அமைவதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தும் என்று நான் நம்புகின்றேன். என்னை பொறுத்தவரையில் தொடர்ந்து ஒரு தமிழ் நாடக இசை ஆய்வாளன் அல்லது தமிழ் நாடக ஆய்வாளன் அல்லது கூத்து மரபு பற்றிய ஆய்வாளன் என்ற முறையில் இது எனக்கு மிகுந்த நெருங்கிய தொடர்பை உடையதாக விளங்குகிறது. இந்த வகையிலே நான் நமது தமிழ் நாடக தந்தை சங்கரதாஸ் சுவாமிகளோடு ஷேக்ஸ்பியருடைய படைப்புகளை ஒப்பிட்டு, அவருடைய இருவருடைய வாழ்க்கைகளை ஒப்பிட்டு ஒரு மிகச் சிறு நூல் ஒன்று வந்துள்ளது. அது பெருநூலாக விரைவில் வர இருக்கிறது. இன்னும் பலரும் அதை பற்றி எழுதலாம். நாமும் நாடக கலைஞர்களை அல்லது நாடக அறிஞர்களை, எழுத்தாளர்களை, நாடக படைப்பாளர்களை உற்று நோக்க வேண்டிய ஒரு அவசியத்தை உணர்த்துவதாக இந்த கண்காட்சி அமையும் எனில், அது தமிழுக்கும் முத்தமிழ் என்று சொல்லப்படுகின்ற ஒன்றான முத்தமிழிலே ஒன்றான நாடகத்தமிழை முன்னெடுத்து செல்வதற்கு அது துணை புரியும் ஆயின் இந்த கண்காட்சி உண்மையிலேயே மிகப்பெரிய பயனை அளித்ததாக இருக்கும் என்று நம்புகிறேன். தொடர்ந்து இது போன்ற செயல்பாடுகளை அறிவன் அவர்கள் செய்து கொண்டு வருகிறார்கள். அதற்கு இந்த சமூகம், புதுவை வாழ் மக்கள், அறிவு சார்ந்த, இலக்கியம் சார்ந்த, நாடகம் சார்ந்த, கலை சார்ந்த பெருமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு அளித்து ஊக்குவிக்க வேண்டும் என்று இந்த தருணத்திலே நான் ஒரு வேண்டுகோளை விடுத்து நிறைவு செய்கிறேன். வாழ்த்துகள்.